சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
ஆதியாகமம் அதிகாரம் 27. ஈசாக்கு முதிர் வயதானதினால் அவன் கண்கள் இருள் அடைந்து பார்வையற்று போனபோது அவன் தன் மூத்த குமாரனாகிய ஏசாவை அழைத்து, என் மகனே என்றான். அவன், இதோ இருக்கிறேன் என்றான். அப்பொழுது அவன், நான் முதிர் வயதானேன், என் மரணம் இன்ன நாளில் என்று அறியேன். ஆகையால் நீ உன் ஆயுதங்களாகிய உன் அம்பரா தோணியையும் உன் வில்லையும் எடுத்துக்கொண்டு வனத்துக்கு போய் எனக்காக வேட்டையாடி அதை எனக்கு பிரியமாயிருக்கிற ருசியுள்ள பதார்த்தங்களாக சமைத்து நான் புசிக்கவும் நான் மரணமடையும் முன்னே என் ஆத்துமா உன்னை ஆசீர்வதிக்கவும் என்னிடத்தில் கொண்டு வா என்றான். ஈசாக்கு தன் குமாரனாகிய ஏசாவோடே பேசுகையில் ரெபெக்காள் கேட்டுக்கொண்டிருந்தாள். ஏசா வேட்டையாடி கொண்டு வரும்படி வனத்துக்கு போனான். ஈசாக்கு தன் குமாரனாகிய ஏசாவோடே பேசுகையில் ரெபெக்காள் கேட்டுக்கொண்டிருந்தாள். ஏசா வேட்டையாடி கொண்டு வரும்படி வனத்துக்கு போனான். அப்பொழுது ரெபெக்காள் தன் குமாரனான யாக்கோபை நோக்கி, உன் தகப்பன் உன் சகோதரனாகிய ஏசாவை அழைத்து, நான் புசித்து எனக்கு மரணம் வரும் முன்னே கர்த்தரை முன்னிட்டு உன்னை ஆசீர்வதிக்கும்படி நீ எனக்காக வேட்டையாடி அதை எனக்கு ருசியுள்ள பதார்த்தங்களாக சமைத்து கொண்டு வா என்று சொல்ல கேட்டேன். ஆகையால் என் மகனே, என் சொல்லை கேட்டு நான் உனக்கு கற்பிக்கிறபடி செய். நீ ஆட்டு மந்தைக்கு போய் 2 நல்ல வெள்ளாட்டு குட்டிகளை கொண்டு வா. நான் அவைகளை உன் தகப்பனுக்கு பிரியமானபடி ருசியுள்ள பதார்த்தங்களாக சமைப்பேன். உன் தகப்பன் தாம் மரணமடையும் முன்னே உன்னை ஆசீர்வதிக்கும்படி அவர் புசிப்பதற்கு நீ அதை அவரிடத்தில் கொண்டு போக வேண்டும் என்றான். அதற்கு யாக்கோபு தன் தாயாகிய ரெபெக்காளை நோக்கி, என் சகோதரனாகிய ஏசா ரோமம் மிகுந்தவன், நான் ரோமமில்லாதவன். ஒருவேளை என் தகப்பன் என்னை தடவி பார்ப்பார். அப்பொழுது நான் அவருக்கு எத்தனாய் காணப்பட்டு என்மேல் ஆசீர்வாதத்தை அல்ல சாபத்தை வர பண்ணிக் கொள்வேனோ என்றான். அதற்கு அவன் தாய், என் மகனே, உன் மேல் வரும் சாபம் என்மேல் வரட்டும். என் சொல்லை மாத்திரம் கேட்டு நீ போய் அவைகளை என்னிடத்தில் கொண்டு வா என்றான்.
அவன் போய் அவைகளை பிடித்து தன் தாயினிடத்தில் கொண்டு வந்தான். அவனுடைய தாய் அவன் தகப்பனுக்கு பிரியமானபடி ருசியுள்ள பதார்த்தங்களை சமைத்தாள். பின்பு ரெபெக்காள் வீட்டிலே தன்னிடத்தில் இருந்த தன் மூத்த மகனாகிய ஏசாவின் நல்ல வஸ்திரங்களை எடுத்து தன் இளைய மகனாகிய யாக்கோபுக்கு உடுத்தி, வெள்ளாட்டு குட்டிகளின் தோலை அவன் கைகளிலும் ரோமமில்லாத அவன் கழுத்திலேயும் போட்டு, தான் சமைத்த ருசியுள்ள பதார்த்தங்களையும் அப்பங்களையும் தன் குமாரனாகிய யாக்கோபின் கையில் கொடுத்தாள். அவன் தன் தகப்பனிடத்தில் வந்து, என் தகப்பனே என்றான். அதற்கு அவன், இதோ இருக்கிறேன், நீ யார் என்று, என் மகனே என்றான். அப்பொழுது யாக்கோபு தன் தகப்பனை நோக்கி, நான் உமக்கு உமது மூத்த மகனாகிய ஏசா, நீர் எனக்கு சொன்னபடியே செய்தேன். உம்முடைய ஆத்துமா என்னை ஆசீர்வதிக்கும்படி நீ எழுந்து உட்கார்ந்து நான் வேட்டையாடி கொண்டு வந்ததை புசியும் என்றான். அப்பொழுது ஈசாக்கு தன் குமாரனை நோக்கி, என் மகனே, இது உனக்கு இத்தனை சீக்கிரமாய் எப்படி அகப்பட்டது என்றான். அவன், உம்முடைய தேவனாகிய கர்த்தர் எனக்கு நேர பண்ணினார் என்றான். எனக்கு நேரிட பண்ணினார் என்றான். அப்பொழுது ஈசாக்கு யாக்கோபை நோக்கி, என் மகனே, நீ என் குமாரனாகிய ஏசாதானோ அல்லவோ என்று நான் உன்னை தடவி பார்க்கும்படி கிட்டவா என்றான். யாக்கோபு தன் தகப்பனாகிய ஈசாக்கு அண்டையில் கிட்ட போனான். அவன் இவனை தடவி பார்த்து, சத்தம் யாக்கோபின் சத்தம், கைகளோ ஏசாவின் கைகள் என்று சொல்லி, அவனுடைய கைகள் அவன் சகோதரனாகிய ஏசாவின் கைகளைப் போல ரோமம் உள்ளவைகளா இருந்தபடியினாலே இன்னான் என்று அறியாமல் அவனை ஆசீர்வதித்து, நீ என் குமாரனாகிய ஏசாதானா என்றான். அவன், நான் தான் என்றான். அப்பொழுது அவன், என் குமாரனே, நீ வேட்டையாடி கொண்டு வந்ததை நான் புசித்து என் ஆத்துமா உன்னை ஆசீர்வதிக்கும்படி அதை என் கிட்ட கொண்டு வா என்றான். அவன் அதை கிட்ட கொண்டு போனான். அப்பொழுது அவன் புசித்தான். பிற்பாடு திராட்சை ரசம் அவனுக்கு கொண்டு வந்து கொடுத்தான். அவன் குடித்தான். அப்பொழுது அவன் தகப்பனாகிய ஈசாக்கு அவனை நோக்கி, என் மகனே, நீ கிட்ட வந்து என்னை முத்தம் செய் என்றான். அவன் கிட்ட போய் அவனை முத்தம் செய்தான். அப்பொழுது அவனுடைய வஸ்திரங்களின் வாசனையை மோந்து, இதோ என் குமாரனுடைய வாசனை கர்த்தர் ஆசீர்வதித்த வயல்வெளியின் வாசனையைப் போல இருக்கிறது. தேவன் உனக்கு வானத்து பனியையும் பூமியின் கொழுமையும் கொடுத்து மிகுந்த தானியத்தையும் திராட்சை ரசத்தையும் தந்தருளுவாராக. ஜனங்கள் உன்னை சேவிக்கவும் ஜாதிகள் உன்னை வணங்கவும் கடவர்கள். உன் சகோதரருக்கு எஜமானாயிருப்பாய். உன் தாயின் பிள்ளைகள் உன்னை வணங்குவார்கள்.
உனக்கு உன்னை சபிக்கிறவர்கள் சபிக்கப்பட்டவர்களும் உன்னை ஆசீர்வதிக்கிறவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களுமாய் இருப்பார்கள் என்று சொல்லி அவனை ஆசீர்வதித்தான். ஈசாக்கு யாக்கோபை ஆசீர்வதித்து முடிந்தபோது யாக்கோபு தன் தகப்பனாகிய ஈசாக்கின் சமூகத்தை விட்டு புறப்பட்ட உடனே அவன் சகோதரனாகிய ஏசா வேட்டையாடி வந்து சேர்ந்தான். அவனும் ருசியுள்ள பதார்த்தங்களை சமைத்து தன் தகப்பனண்டைக்கு கொண்டு வந்து தகப்பனை நோக்கி, உம்முடைய ஆத்துமா என்னை ஆசீர்வதிக்கும்படி என் தகப்பனார் எழுந்திருந்து உம்முடைய குமாரனாகிய நான் வேட்டையாடி கொண்டு வந்ததை புசிப்பீராக என்றான். அப்பொழுது அவன் தகப்பனாகிய ஈசாக்கு, நீர் யார் என்றான். அதற்கு அவன், நான் உமது மூத்த மகனாகிய ஏசா என்றான். அப்பொழுது ஈசாக்கு மிகவும் பிரமித்து நடுங்கி, வேட்டையாடி கொண்டு வந்தானே அவன் யார்? நீ வரும் முன்னே அவை எல்லாவற்றிலும் நான் புசித்து அவனை ஆசீர்வதித்தேனே, அவன் ஆசீர்வதிக்கப்பட்டவனாகவும் இருப்பான் என்றான். ஏசா தன் தகப்பனுடைய வார்த்தைகளை கேட்டவுடனே மிகவும் மனம் கசந்து உரத்த சத்தமிட்டு அலறி தன் தகப்பனை நோக்கி, என் தகப்பனே, என்னையும் ஆசீர்வதியும் என்றான். அதற்கு அவன், உன் சகோதரன் தந்திரமாய் வந்து உன்னுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டான் என்றான். அப்பொழுது அவன், அவன் பெயர் யாக்கோபு என்னப்படுவது சரியல்லவா? இத்துடனே 2 தரம் என்னை மோசம் பண்ணினான். என் சிரேஷ்ட புத்திரபாகத்தை எடுத்துக்கொண்டான். இதோ இப்பொழுது என் ஆசீர்வாதத்தையும் வாங்கி கொண்டான் என்று சொல்லி, நீர் எனக்கு ஒரு ஆசீர்வாதத்தை ஆகிலும் வைத்து வைக்கவில்லையா என்றான். ஈசாக்கு ஏசாவுக்கு பிரதியுத்தரமாக, இதோ நான் அவனை உனக்கு எஜமானாக வைத்தேன். அவன் சகோதரர் எல்லாரையும் அவனுடைய ஊழியக்காரராக கொடுத்து அவனை தானியத்தினாலும் திராட்சை ரசத்தினாலும் ஆதரித்தேன். இப்போதும் என் மகனே, நான் உனக்கு என்ன செய்வேன் என்றான். ஏசா தன் தகப்பனை நோக்கி, என் தகப்பனே, இந்த ஒரே ஆசீர்வாதம் மாத்திரமா உம்மிடத்தில் உண்டு? என் தகப்பனே, என்னையும் ஆசீர்வதியும் என்று சொல்லி ஏசா சத்தமிட்டு அழுதான். அப்பொழுது அவன் தகப்பனாகிய ஈசாக்கு அவனுக்கு பிரதியுத்தரமாக, உன் வாசஸ்தலம் பூமியின் சாரத்தோடும் உயர வானத்திலிருந்து இறங்கும் பனியோடும் இருக்கும். நீ பட்டயத்தினாலே நீ பிழைத்து உன் சகோதரனை சேவிப்பாய். மேற்கொள்ளும் காலம் வரும்போது என் கழுத்தில் இருக்கிற அவனுடைய நுகத்தடியை உன் உன் பட்டயத்தினாலே நீ பிழைத்து உன் சகோதரனை சேவிப்பாய். நீ மேற்கொள்ளும் காலம் வரும்போது உன் கழுத்தில் இருக்கிற அவனுடைய நுகத்தடியை முறித்து போடுவாய் என்றான். யாக்கோபை தன் தகப்பன் ஆசீர்வாதத்தின் நிமித்தம் ஏசா யாக்கோபை பகைத்து, என் தகப்பனுக்காக துக்கிக்கும் நாட்கள் சீக்கிரமாய் வரும், அப்பொழுது என் சகோதரனாகிய யாக்கோபை கொன்று போடுவேன் என்று ஏசா தன் இருதயத்திலே சொல்லிக் கொண்டான். மூத்த மகனாகிய ஏசாவின் வார்த்தைகள் ரெபெக்காளுக்கு அறிவிக்கப்பட்டது. அப்பொழுது அவள் தன் இளைய மகனாகிய யாக்கோபை அழைத்து, உன் சகோதரனாகிய ஏசா உன்னை கொன்று போட நினைத்து தன்னை தேற்றி கொள்ளுகிறான். ஆகையால் என் மகனே, நான் சொல்வதை கேட்டு எழுந்து புறப்பட்டு அரானிலே இருக்கிற என் சகோதரனைய லாபானிடத்துக்கு ஓடிப்போய் உன் சகோதரனுடைய கோபம் தணிய மட்டும் சில நாள் அவனிடத்திலே இரு. உன் சகோதரன் உன் மேல் வைத்த கோபம் தணிந்து நீ அவனுக்கு செய்ததை அவன் மறந்த பின் நான் ஆள் அனுப்பி அவனிடத்திலிருந்து உன்னை அழைப்பிப்பேன். நான் ஒரே நாளில் உங்கள் இருவரையும் ஏன் இழந்து போக வேண்டும் என்றான். பின்பு ரெபெக்காள் ஈசாக்கை நோக்கி, ஏத்தின் குமாரத்திகளின் நிமித்தம் என் உயிர் எனக்கு வெறுப்பாயிருக்கிறது. இந்த தேசத்து பெண்களாகிய ஏத்தின் புத்திர குமாரத்திகளில் யாக்கோபு ஒரு பெண்ணை கொள்வானானால் என் உயிர் இருந்து ஆவதென்ன என்றான்.
ஆதியாகமம் 27வது அதிகாரத்திலிருந்து நாம் சில முக்கியமான பாடங்களை கற்றுக்கொள்ளலாம். இங்கு யாக்கோபு தன் அண்ணன் ஏசாவை எவ்விதமாக ஏமாற்றுகிறான் என்பதை குறித்து பார்க்கிறோம். இந்த சங்கீதத்தில் முதலாவது அந்த ஏமாற்றத்தின் விளைவுகளை நாம் பார்க்கிறோம். யாக்கோபு இந்த இடத்தில் அவன் செய்தது நிமித்தமாக குடும்பத்தில் ஒரு பிளவு ஏற்படுகிறது. யாக்கோபு ஆசீர்வாதத்தை பெற்றாலும் அவன் தனது குடும்பத்திலிருந்து பிரிய வேண்டிய ஒரு நிலைக்கு வருகிறதை பார்க்கிறோம். தவறான விதத்தில் நாம் நல்ல காரியங்களை பெறுவதாக இருந்தாலும் கூட தவறான விதமாக இருக்கும் பொழுது அதனுடைய விளைவை நாம் சந்திக்க அறுக்க வேண்டியதாக இருக்கிறது. ஆனால் நீண்ட காலத்தில் அது பல்வேறு கஷ்டங்களையும் உருவாக்கும் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். அவை ஏமாற்றத்தின் விளைவுகளை யாக்கோபு அங்கு அறுக்க வேண்டியதாக இருந்ததை பார்க்கிறோம். இரண்டாவதாக இந்த இடத்தில் அவ்விதமாக இந்த தாய் தகப்பன்
வித்தியாசமான வரையில் பிள்ளைகளின் மேல் வைத்திருக்கிற பிரியத்தை பார்க்கிறோம். இங்கு யாக்கோபு ஏசாவை இவ்விதமாக நாம் பார்க்கும் பொழுது, இந்த குடும்பத்தில் ஒரு தாய் ஒருவனை நேசிக்கிறாள், தகப்பன் இன்னொருவனை நேசிக்கிறான். இந்த ரெபெக்காள் யாக்கோபை நேசிக்கிறாள், ஏசாவை ஈசாக்கு நேசிக்கிறான். இது ஒரு குடும்பத்தில் பிளவை ஏற்படுத்துகிறதாகவும் இருக்கிறது. பெற்றோர்களுடைய தவறை நாம் பார்க்கிறோம். இந்த நிமித்தமாக அந்த அருமையான இரண்டு பையன்களுக்குள்ளாக ஒருவருக்கொருவர் அங்கு சண்டை போட்டுக்கொள்ளக்கூடிய அல்லது வைராக்கியமாய் யாக்கோபு ஏமாற்றி விட்டான் என்று ஏசா அவனை பின்தொடர எண்ணுவது மிக வருத்தமாக இருக்கிறதை பார்க்கிறோம். மூன்றாவதாக, மனிதனுடைய தோல்வியின் மத்தியிலும் தேவனுடைய சர்வ ஏகாதிபத்தியத்தை பார்க்கிறோம். இந்த இடத்தில் யாக்கோபு அங்கு ஏசாவை ஏமாற்றினது உண்மை. ஆனாலும் கூட இதில் தேவனுடைய திட்டம் இருக்கிறதை பார்க்கிறோம், ஆளுகை இருக்கிறதை பார்க்கிறோம். தேவன் யாக்கோபை தெரிந்து கொண்டதை குறித்து வாசிக்கிறோம். யாக்கோபின் வழியாய் தேவன் செயல்படுகிற அந்த செயல்பாட்டை பார்க்கிறோம். அதாவது மனிதனுடைய வீழ்ச்சியின் மத்தியிலும் தேவனுடைய சர்வ ஏகாதிபத்தியத்தினுடைய செயலை நாம் பார்க்கிறோம். தேவனுடைய திட்டம் நிச்சயமாக வெற்றி பெறும். மனிதனுடைய தோல்விகளின் மத்தியிலும் அது வெற்றி பெறும் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நான்காவதாக, வார்த்தையின் வல்லமையையும் ஆசீர்வாதத்தின் காரியத்தை பார்க்கிறோம். இங்கு ஈசாக்கு யாக்கோபை ஆசீர்வதித்தை திரும்பமாக பெற்றுக்கொள்ள முடியாததை நாம் பார்க்கிறோம். ஆகவே அவன் வாய் வழியாய் பேசின காரியமாக இருந்தாலும் கூட இப்பொழுது அதை மாற்ற முடியாது என்ற நிலைக்குள்ளாக இருப்பதை நாம் பார்க்கிறது ஒரு ஆச்சரியமாக இருக்கிறது. அதே சமயம் வார்த்தையின் வல்லமை வெளிப்படுத்துகிறது. ஆகவே எந்த அளவுக்கு நாம் நம்முடைய காரியங்களை குறித்து சரியாய் நிதானித்து செயல்படுவது மிக அவசியமாகவும் இருக்கிறது. ஐந்தாவதாக, தேவனுடைய வழிநடத்துதலை தேடுவது எவ்வளவு முக்கியம் என்று பார்க்கிறோம். ஈசாக்கு ஏசாவை ஆசீர்வதிக்க பிரயாசப்படுகிறான். ஆனால் இங்கு ரெபெக்காள் தேவனை நம்பி செயல்பட வேண்டிய காரியத்தை அவள் மனுஷ ரீதியாக இங்கே செயல்படுகிற காரியத்தை பார்க்கிறோம். தேவன் ஏற்கனவே இளையவன் மூத்தவனை ஆளுவான் என்று சொல்லி இருந்தார். ஆகவே விசுவாசத்தோடு அதை ஏற்றுக்கொண்டு சென்றிருக்க வேண்டும். ஆனால் ரெபெக்காள் தன்னுடைய மாம்ச ரீதியான அந்த ஒரு முயற்சியில் அவள் ஆண்டவருடைய அந்த திட்டத்தை நிறைவேற்றும்படியாக முயற்சிக்கிறது. என்ன விளைவு ஏற்பட்டது என்பதை குறித்து பார்க்கிறோம். ஆகவே தேவனுடைய திட்டத்தை நாம் அறிந்து செயல்படுவது மிக அவசியமாக இருக்கிறது. மனிதனுடைய அந்த தவறான வழிமுறையின் மூலம் தேவனுடைய திட்டத்தை நிறைவேற்ற நாம் பிரயாசப்படவும் கூடாது. ஆறாவதாக மன கஷ்டத்தை பார்க்கிறோம். ஏசாவின் கோபம். ஆகவே அவன் இங்கு யாக்கோபை கொல்ல வேண்டும் என்று அவன் திட்டமிடுகிறதை பார்க்கிறோம். ஆதாம் ஏவாளுடைய வாழ்க்கையில முதலாவது மகனை பார்க்கும் பொழுது அவன் தன் சொந்த சகோதரனாகிய காயின் ஆபேலை கொலை செய்வதை பார்க்கிறோம். இந்த இடத்திலும் கூட என்ன ஒரு ரெண்டு பிள்ளைகளும் இழந்து போகக்கூடிய ஒரு பரிதாப நிலைக்குள்ளாக ரெபெக்காளும் ஈசாக்கும் செய்த தவறு நிமித்தமாக ஏற்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். ஏழாவதாக இங்கு அதனுடைய பாவத்தின் விளைவை பார்க்கிறோம். யாக்கோபு இங்கிருந்து அவன் வெளியேற வேண்டியதாக இருந்தது. அவன் செய்த அந்த பாவ செயல் நிமித்தமாக தொடர்ந்து அங்கு அவனால் இருக்க முடியவில்லை. ஆகவே அவனுடைய தெரிந்தெடுத்தல் இங்கு மனுஷ ரீதியாய் பார்க்கும் பொழுது அவன் பாவத்தினுடைய விளைவை அறுக்க வேண்டியதாகவும் அதனுடைய பாதிப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டிய நாம் இருக்கிறதை பார்க்கிறோம். எப்பொழுதும் பாவம் என்பது பாவம்தான். ஆனால் அதே சமயத்தில் தேவன் தம்முடைய கிருபையினால் இந்த தேவனுடைய திட்டத்தை அவர் நிறைவேற்றுவதில் எந்த விதமான மாற்றத்தை கொண்டு வரவில்லை. மனிதனுடைய தவறுகள் அதை எந்த விதத்திலும் தாக்கி மேற்கொள்ள முடியவில்லை. ஆகவே ஏசாவை ஏமாற்றின யாக்கோபு அதன் விளைவை பின்பு அறுக்கிறதை பார்க்கிறோம். அவனுடைய சொந்த மாமன் அவனை ஏமாற்றுகிறான். ஆமாம், நம்ம எதை விதைக்கிறோமோ அதை அறுப்போம் என்பதை குறித்த ஒரு பயம், தெய்வ பயம் நமக்கு மிக அவசியம். ஆகவே நாளை தினத்தில் மறுபடியும் இன்னொரு அதிகாரத்தின் மூலமாக நாம் தேவனுடைய காரியங்களை பார்ப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நன்றி.
சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.